Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்திரப்பதிவுத்துறையோட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன பார்க்க போகிறோம், யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புறம்போக்கு நிலம், இந்த புறம்போக்கு நிலத்துக்கு வந்து பட்டா கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது கிராமப்புறத்தில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா புறம்போக்கு நிலம் அப்படின்னு இருக்குது ஒவ்வொரு ஊர்லேயுமே. அது பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க சொத்து, சரிங்களா? புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறது அரசாங்க சொத்து. எல்லாருக்குமே கொடுத்தது போக ஊரில் மிச்சம் இருக்கக்கூடிய நிலம் அது அரசோட நிலம் அப்படின்னே சொல்லலாம். அனாதை இடம் நிலம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஆளே இல்லாததால் தனியாரிடமிருந்து மறுபடியும் அரசாங்கத்துக்கே திரும்பி வரக்கூடிய நிலம் தான். இதுவுமே ஒரு புறம்போக்கு நிலம் தான். பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இது தனியாரிடமிருந்து அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு வரக்கூடிய நிலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு வகையான புறம்போக்கு நிலங்கள் இருந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புறம்போக்கு நிலத்தில் வசிப்பாங்க. அவங்களுக்கு வந்து பட்டா இருக்காது. அந்த பட்டாவை நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புறம்போக்கு நிலத்தில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா நீர்நிலை புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நத்தம் புறம்போக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வகையான புறம்போக்கு நிலங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வேறு வகையான புறம்போக்கு நிலங்கள் அப்படின்னா மேக்கால், மலைப்பகுதி புறம்போக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வகையான புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவோம். நீர்நிலைகள் புறம்போக்கு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்லேயே, அதாவது நம்ம கிராமத்திலேயே வந்து நீர்நிலைகளில், அதாவது அங்கே தண்ணி பாய்ச்சக்கூடிய இடம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஏதாவது விவசாயம் பண்ணக்கூடிய இடம், இந்த மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா புஞ்சை நிலம், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். புஞ்சை நிலம்னு சொல்ல மாட்டோம், பட் அங்கே வந்து நீர்நிலை புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து பட்டாவே கிடைக்காது, வாங்கவும் முடியாது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிஸ்கான புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ இருப்பாங்க ஒருத்தர், ஸோ இருந்துகிட்டே இருப்பாங்க, ஒரு அஞ்சு வருஷம் இருப்பாங்க, பத்து வருஷம் இருப்பாங்க. பட் இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம். பட் அதுக்கு வந்து நம்ம உரிமை கோர முடியாது. அதாவது எங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம், நீர்நிலை புறம்போக்கில் இருக்கோம், எங்களுக்கு வந்து பட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே வாங்க முடியாது. இது ஒரு வகையான டைப்பு. ஸோ இந்த நீர்நிலை புறம்போக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே இதுக்காக ஒரு ஜிஓ, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பாஸ் பண்ணாங்க கலைஞர் ஆட்சியில். பட் கவர்மெண்ட் தரப்பில் இருக்கிறவங்க, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஊரில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா எதிராக நின்னாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே விவசாயம் அழிஞ்சிரும், ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பட்டா வந்து கொடு கொடுக்கக்கூடாது நீர்நிலை புறம்போக்கில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து இது வரைக்கும் இன்னும் அந்த கேஸெல்லாம் இழுத்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நீர்நிலை புறம்போக்கு இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பட்டா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஸோ ஆர்டிஐ மூலமாக ஏதாவது பண்ணால் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நத்தம் புறம்போக்கு. நத்தம் புறம்போக்கு அப்படிங்கிறது கிராமம், அதாவது குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நத்தம் நிலவாரி திட்டம் நிலவரி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த நத்தம் நிலவரி திட்டத்தை என்ன நோக்கத்துக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அந்தந்த இடத்த அளந்து அந்த இடத்த சீர் செஞ்சு நிலவரி திட்டத்தில் கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பட்டா பண்ணி கொடுத்தாங்க. மிச்சம் இருக்கிற இடத்த, அதாவது பாதை, முட்டுச்சந்து, முச்சந்து, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்கிறது எல்லாமே கவர்மெண்ட்டுது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துது அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. சரிங்களா? ஸோ அதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா சர்வே பண்ணி சப்டிவிஷனை பிரித்து பிரித்து உட்பிரிவு செய்து அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்தாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மீதி இருக்கிற இடத்த ஒதுக்கி சீராக்கி மேப் போட்டு அதுக்கப்புறம் சப்டிவிஷன் பண்ணி அரசாங்கமே எடுத்துக்கிச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதான் பார்த்தீங்க அப்படின்னா புறம்போக்கு, அதாவது நத்தம் புறம்போக்கு அப்படின்னு சொல்கிறது. இந்த நத்தம் தோராயப்பட்டா, அதாவது பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட் ஒருத்தர் வந்து வச்சுருக்காங்க, ஸோ ஐம்பது சென்ட் வச்சுருக்காங்க அப்படின்னா அவருக்கு வந்து இந்த நத்தம் பட்டா வந்து கொடுக்க முடியாது. பத்து சென்ட் அஞ்சு சென்ட்டுக்கு உள்ளே இருக்கிறவங்க இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த இடமே இல்லை, எந்த நிலமுமே இல்லை அவங்களுக்கு, ஸோ வசிக்கிறதுக்கு இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம ஜியோ, அதுக்கு ஜியோ இருக்குது. ஸோ அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டா வாங்கிக்கலாம். ஸோ மூணாவது வகையாக ஒரு புறம்போக்கு நிலம் இருக்குது. அதாவது வேறு வகையான புறம்போக்கு நிலம், மேக்கால்னு சொல்லுவோம், மலைப்பகுதி, இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புறம்போக்கு. இந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக அரசாங்கம் இதுக்குன்னு ஒரு சட்டம் வந்து போட்டிருக்காங்க, ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் இருபது ஆண்டில் இருக்கிறவங்களுக்கு, ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மேக்கால், மலைப்பகுதி, இப்போ இங்கே இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலத்தில் அவங்க இருபது வருஷமாக இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக இருக்காங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷமாக, இந்த மாதிரி பிரித்து ஸோ அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்களுக்கு பட்டா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. குடியிருப்பு வீடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா மனு போட்டு தனியாக ஜியோ கொடுத்துருக்காங்க அவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்க வந்து இலவசமாக பட்டா வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து கிராமத்துக்காக இப்போ இது வரைக்கும் பார்த்துருந்தோம். அடுத்தது நகரத்துக்கு இந்த மாதிரி புறம்போக்கு நிலமெல்லாம் இருக்குமா அப்படின்னா இருக்குது. பட் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் பேர்லையுமே வாங்க முடியாது, பட்டா வாங்க முடியாது. சரிங்களா? ஸோ அது அரசாங்கத்தில் நகராட்சி மாநகராட்சி பகுதியில் அஞ்சு கிலோமீட்ரு எட்டு கிலோமீட்ரு இந்த மாதிரி புறநகர்களில் யாருக்கும் வந்து பட்டா கொடுக்கக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்லேயே இருக்குது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட விலை மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அந்த இடம் யாருக்குமே இலவசமாகவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ இருக்குது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நகரத்தில், அதாவது மாநகராட்சியில் இருக்கிறது. ஸோ அங்கே மாநகராட்சி அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளில் அஞ்சு டு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஹை வேல்யூவாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஜிஓஸ் எல்லாமே பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நத்தம் புறம்போக்கு நிலமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எப்படி பட்டா வாங்குறது அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நத்தம் புறம்போக்கு நிலம், அதாவது கிராம குடியிருப்பு பகுதிகளில் இருக்காங்க. மேக்ஸிமம் நைன்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா புறம்போக்கு நிலம் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். குடியிருப்பு பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும் புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறது, அவங்க தான் வசிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பட்டா வாங்குறதுன்னா மாவட்ட ஆட்சியரில் ஜமபந்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். இந்த ஜமபந்தியில் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து மனு கொடுத்து பணம் கட்டி கூட பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வாங்க ஏற்பாடு பண்ணலாம். அடுத்த ஸ்கீம் வர வரைக்கும் இல்லைன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இல்லை அப்படின்னா டைரெக்டாக ஜமபந்தியில் மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக போய் பணம் கட்டி இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் பட்டா. அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்கீம் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த நத்தம் நிலவரி திட்டம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். இந்த நிலவரி திட்டம் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடியே சொன்னது தான். ஸோ யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, ஸோ அதை வந்து சீர் செஞ்சு நிலவரி திட்டத்தில் கொண்டு வந்து அவங்களுக்கு பட்டா பண்ணி கொடுத்து மிச்சம் இருக்கிற இடத்த வந்து பாதை இந்த மாதிரி ஏற்படுத்தி ஏற்படுத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புறம்போக்கு நிலத்தில் என்னென்ன வகையில் இருக்குது, ஸோ புறம்போக்கு நிலம்னா என்ன, ஸோ அந்த புறம்போக்கு நிலத்தில் எந்த வகையான புறம்போக்கு நிலத்துக்கு வந்து நம்ம பட்டா கம்பல்சரி வாங்க முடியும், அது எங்கே போய் வாங்க முடியும் அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.